டி எஸ் சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரி 15வது பட்டமளிப்பு விழா. டி எஸ் சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் 106 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சென்னை மதுரவாயல் அடுத்த வானகரத்தில் டி எஸ் சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரியின் 15வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. சி என் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் டிவிஎஸ் கல்விக் குழுமத்தின் இயக்குனர் மாலினி சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவின் போது 106 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. அது மட்டுமின்றி சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 50,000 வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழில்நுட்ப கல்லூரியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டதுடன் சிங்கப்பூர், துபாய் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளில் தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. இது தவிர உலக அளவில் நடைபெற்ற தொழில் துவங்கும் எண்ணங்கள் குறித்த போட்டியில் ரோபோட்டிக்ஸ் பிரிவில் டி எஸ் சீனிவாசன் கல்லூரி மாணவர்கள் மூன்றாம் இடம் பிடித்ததை பாராட்டும் வகையில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது.
Jagadish. Abu Hasan Sikandar H. Guru Sai Charan D. Harish S.